ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
வரம்பு மீறி செயல்படும் யூடியூப் சேனல்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க தயாரிப்பாளர் சங்கத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தனியார் அமைப்புகள் விருது வழங்கும் நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி நடத்தினால் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் மற்றும் தென்னிந்திய நடிகர் சங்கம் அனுமதி வாங்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அனுமதி கடிதம் பெறாமல் நடத்தினால் சட்ட ரீதியாகவும் திரைத்துறை ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தீர்மானம். திரைப்பட விமர்சனம் என்ற பெயரில் வரம்பு மீறி செயல்படும் யூடியூப் சேனல்கள் மீது சட்ட ரீதியாகவும் துறை ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்க தீர்மானம். திரைப்பட கலைஞர்கள் வெப் சீரிஸ்களை தவிர்த்து திரைப்படங்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும் என தீர்மானம். ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்கை தமிழக அரசே ஏற்று நடத்த வேண்டும். பட தலைப்பு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் மூலம் மட்டுமே பதிவு செய்வது என முடிவு செய்து மாநில அரசுகளுடன் பேசி சீர்திருத்தங்கள் கொண்டுவர தீர்மானம். சிறிய முதலீட்டில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு சரியான திரையரங்குகள் கிடைப்பதில்லை. திரையரங்க உரிமையாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் அடங்கிய திரைப்பட வெளியீட்டு ஒருங்கிணைப்பு குழுவை அமைக்க வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.